ரொம்ப அதான் சொன்னேன்ல, சாதிச்சடா மாறா அப்படின்ற மாதிரி இருந்தது. பட்ஜெட்டை பேஸ் பண்ணி ரெண்டு நைட்டு பகலும் இருபத்தி நாலு மணி நேரம் ரெண்டு நாளைக்கு நீங்க போருக்கு போக போறீங்க, அங்க வெற்றி அடைய போறீங்க, அப்படிதான் நீங்க நினைக்கணும். என்னை வந்து அவர் நடிக்கலாம் வைக்கல. என்ன நான் ஏன்னா ஃபுல்லாவே நான் வந்து ஒரு வைட் ஆங்கிள் இந்த மாதிரிதான் எனக்கு வந்து தசைகள் துடிக்கிறதுல இருந்து நீ இப்படிதான் பார்க்கணும், இதுலதான் சிரிக்கணும், இவ்வளவுதான் அழுகணும்னு ஒரு அவருக்குன்னு ஒரு யூனிவர்சல் இருக்கு. சினிமா கஷ்டப்பட்டு ஒரு சீன் எடுப்பாங்க, இதே சீனை வந்து பப்ல எடுப்பாங்க, நாளைக்கு பார்த்தா அதே சீனை வந்து ஃபுட்பால் மேட்சா எடுப்பாங்க. ஸோ அவர் எனக்கு புது உலகம், இரண்டாம் உலகம் சொல்றாங்களா, எனக்கு இன்னொரு உலகம் மாதிரி தான் உண்மையிலே இருந்துச்சு. ஒரு புது உலகத்துல உட்கார வச்சிருக்காங்க, நம்ம ஏதோ சாதி. அவர் வந்து ஃப்ரீடம் கொடுப்பாருங்க, மெயினா acting க்கு நமக்கு ஃப்ரீடம் கொடுப்பாங்க. டைலாக்லாம் மேக்கிங் வைஸ் ஒரு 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 ப்ரொடக்ஷன் கம்பெனி உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, நீங்க ஒரு ப்ரொடியூஸ் பண்றாங்கன்னா அவங்களுக்கு ஃபேவரா நிறைய விஷயம் பண்ணுவாங்க. அவர் வந்து கற்பனைக்கு படாத இடத்துல போய் நிப்பாப்ல, நம்ம இப்படி ஒரு மனுஷன் அப்படி போவாரான்னு நமக்கு தோணும். ஸோ அவர்கிட்ட கத்துக்கிட்ட விஷயம் வந்து வந்து சாங் சீன் ஒண்ணு எடுத்தாங்க. ஒரு கோயில்ல, ஒரு ஊர்ல வந்து கோயில் திருவிழா செட்டப். அந்த திருவிழா செட்டப்பே வந்து உள்ள உண்மையிலே திருவிழா நடத்துறாங்க.
கண்டிப்பா. எஸ் ப்ரோ, ராம கூட்டம்ன்ற படம் வந்து உங்களுக்கு ஒரு தனி ஐடென்டிட்டி கிரியேட் பண்ணி கொடுத்துச்சு. இவர் தான் சஞ்சய் சரவணன் அப்படின்ட்டு. ஏன்னா டைட்டில் கார்டில் I think நாலாவது பேர் உங்க பேர் தான் வரும்னு நினைக்கிறேன். பிரபு சார், சாந்தனு சாருக்கு அப்புறம் இளவரசு சார் கூட உங்களோட பேர் வரும். ஸோ ஃபோர்த் நேம் உங்களோட இது டைட்டில் வரப்போ ஃபர்ஸ்ட் அந்த ஃபீலிங் எப்படி இருந்துச்சு? அது ஒண்ணு இப்போ அது தேட்டர்ல பாக்குறப்போ ஃபர்ஸ்ட் டைம் இது பண்றப்போ, அண்ட் அதுல இருந்து உங்களுக்கு வந்து அது உங்களுக்கு கொடுத்த லைம் லைட் அது எப்படி இருந்துச்சு?
ரொம்ப அதான் சொன்னேன்ல, சாதிச்சடா மாறா அப்படின்ற மாதிரி இருந்தது. சாதிச்சு ஓப்பனிங் சீனே நம்மளை காமிச்சு நம்ம டைட்டில் வரப்போ சாதிச்சடா மாறா, இவ்வளவு நாள் கட்டப்பட்ட ஒரு விஷயம் இருக்குல்ல, அது கஷ்டம்னு சொல்ல முடியாது, நம்ம விரும்பி வந்த விஷயம், விரும்பி வந்ததுக்கான பலன் ஏதோ ஒரு ஒரு பர்சன்டேஜ் டூ பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அந்த சந்தோஷமே ஆஹ் எண்ணில் அடங்கா சந்தோஷம். அது
கண்டிப்பா.
நான் சந்தோஷப்பட்டதோட என் அப்பா அம்மா சந்தோஷப்பட்டாங்க.
ஏன்னா எனக்கு
ஆஹ் மெயினா எங்க அப்பா அம்மா சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா ஒரு தாயா தகப்பனா என் பையன் வந்து இவ்வளவு கஷ்டப்படுறானே, நம்மளோட வலியோட அவங்களுக்கு வலி அதிகமா இருக்கும், தான் புள்ள ச- கஷ்டப்படுறானே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஒரு இதா இருந்துச்சு. அதுதான் அவங்களோட சந்தோஷம் தானே நம்ம சந்தோஷம்.
கண்டிப்பா. இன்ஃபேக்ட் எனக்கு அந்த சீனை பாக்குறப்போ உங்க பேர் வரப்போ அதை பாக்குறப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் தனியா அதை உங்களுக்கு போட்டோ கூட எடுத்து அனுப்பிச்சிருந்தேன். இந்த மாதிரி நான் எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதை பாக்குறதுக்கு அப்படின்ட்டு. உண்மையிலேயே அது நிறைய பேருக்கு அந்த ஃபீலிங் வந்து
என்ன
எஸ் ப்ரோ, கூட்டம் பத்தி நீங்க ஏதாவது ஃபைனல் வேர்ட்ஸ் லைக் எனக்கு இந்த படத்துல இருந்து இதுதான் ரொம்ப முக்கியம், இது ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி ஏதாவது one or two things that you want to share, maybe இது வரைக்கும் நீங்க சொல்லாம இருந்த விஷயம்.
என்ன என்னத்தை பத்தி?
ராவண கூட்டம் படத்தை பத்தி அந்த ஹோலா அது உங்களுக்கு கொடுத்த லைன் அது உங்களுக்கு லைக் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி.
எனக்கு கொடுத்த அனுபவம்னா நம்ம என் பிசிக்கல் வந்து எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. ஏன்னா டேரக்டர் எப்போ என்ன எடுப்பாங்கன்னு தெரியாது. பட்ஜெட் பட்ஜெட் பட்ஜெட்டை பேஸ் பண்ணி ரெண்டு நைட்டு பகலு இருபத்தி நாலு மணி நேரம் ரெண்டு நாள் தூங்காம மூணு நாள் தூங்காமலாம் நம்ம பண்ணுவோம். ஸோ நான் சொல்ற ஒரு விஷயம், நான் கத்துக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, வித்தவுட் ஸ்லீப்பிங் வித்தவுட் இது இல்லாம நம்ம என்னால் பண்ண முடிஞ்சதுன்னா என் பிசிக்கல் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. என்னோட இந்த கபடி சீனா இருக்கட்டும், அதா இருக்கட்டும், ஃபைட் சீனா இருக்கட்டும், எல்லா விஷயத்துலயுமே வந்து ஃபுல் அந்த படத்துக்கே வந்து எனக்கு பெரிய லெசன். இந்த படம் எனக்கு வந்து கடவுள் கொடுத்த கிஃப்டா நினைக்கிறேன். லெசன்னா அதான் லெசன். இது அதனால வந்து மக்களுக்கு நான் பசங்களுக்கு பிசிக்கலா சொல்ற விஷயம்னா, பிசிக்கலா உங்களை ட்ரெயின் பண்ணிக்கோங்க, எப்போ டைம் கிடைக்குதோ பிசிக்கலா ட்ரெயின் பண்ணிக்கோங்க. நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு நீங்க இன்னைக்கு நீங்க தனிமையில இருக்கீங்க, உங்களுக்கு எதுவுமே கிடைக்கலன்னா நீங்க கத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இதை ஒரு நாள் அந்த கத்துக்கிற டைம்ல உங்களை உங்களை வருத்தி உங்களை வேதனைப்படுத்திக்காதீங்க. அந்த டைம்ல உங்களை நீங்க வலுப்படுத்திக்கோங்க. நாளைக்கு நீங்க போருக்கு போக போறீங்க, அங்க வெற்றி அடைய போறீங்க. அப்படிதான் நீங்க நினைக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ நீங்க நடிச்ச ஃபிலிம்ஸ்ல இருந்து one or two or three டேரக்டர்ஸோட names எடுத்து நான் வச்சிருக்கேன். ஸோ அவங்க கிட்ட இருந்து நீங்க கத்துக்கிட்டது ஆர் அவங்களோட டைரக்ஷன் ஸ்டைலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை பத்தி நீங்க கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. So first we'll start with first Selvaraghavan.
ம்.
Selvaraghavan சார்ட்ட நீங்க எது, ஏன்னா அவரை பத்தி நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. அவர் வந்து ஒரு தப்பு இப்படி வச்சா இல்லை எனக்கு இப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு, அந்த அளவுக்கு வந்து நோட்டீஸ்டா இருப்பாரு ஸ்கிரீன்ல அப்படின்ட்டு. ஸோ நீங்க அவர்கிட்ட அவரோட டைரக்ஷன் ஸ்டைலை பத்தி நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க அப்படின்னு?
என்ன வந்து அவர் நடிக்கலாம் வைக்கல. என்ன நான் ஏன்னா ஃபுல்லாவே நான் வந்து ஒரு வைட் ஆங்கிள் இந்த மாதிரி தான் எங்களுக்கு ஷார்ட் வச்சாங்க. எங்களுக்கு வந்து க்ளோஸான ஷார்ட்ஸ் எதுவுமே வைக்கல. அப்பையிலேருந்தே அவர் ஃபர்ஸ்ட் வந்து பெரிய ஆர்டிஸ்டை வச்சு முடிக்கணும், அதுக்கப்புறம் தான் எங்க போர்ஷன்ஸ்லாம் பிளான் பண்ணியிருந்ததா கேள்விப்பட்டேன். அவர் வந்து கண் கண் இருக்குல்ல, கண் துடிக்கிறதுல இருந்து தசைகள் துடிக்கிறதுல இருந்து நீ இப்படிதான் பார்க்கணும், இவ்வளவுதான் சிரிக்கணும், இவ்வளவுதான் அழுகணும்னு ஒரு அவருக்குன்னு ஒரு யூனிவர்சல் இருக்கு, சினிமா யூனிவர்சல் இருக்கு. அந்த யூனிவர்சல் எனக்கு அப்ப புரியல. அவர் போக போக தான் அவர் விஷயங்கள் எல்லாம் நான் வந்து அந்த ஸ்பாட்ல அதை பார்த்துட்டேன். அப்பவே எனக்கு சினிமா புதுசு இல்லை. அப்ப போக போக தான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன், ஓ இப்படி ஒரு உலகம் இருக்கு, அவர் இப்படி ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா மணிரத்னம் சார்ட்ட ஒரு விஷயம் இருக்கும், யூனிக் இருக்கும். அதே மாதிரி இவர்கிட்ட ஒரு விஷயம் இருக்கும். அது வந்து இவர் கொஞ்சம் ரகடா எல்லாம் ஹேண்டில் பண்ணுவாரு. மைக்கை தூக்கி வைக்கிறது, அது பண்றது இது பண்றது, ஒரு கோவமான ஒரு கேரக்டர். அதே மாதிரி ஒரு சீனை எடுத்துட்டு வேணாம்னு தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்தது போவாரு. இன்னைக்கு கஷ்டப்பட்டு ஒரு சீன் எடுப்பாங்க, இதே சீனை வந்து பப்ல எடுப்பாங்க, நாளைக்கு பார்த்தா அதே சீனை வந்து ஃபுட்பால் மேட்சா எடுப்பாங்க. ஸோ அவரு வந்து அவர் அவர் மேக்கிங்கே வேற. ஸோ அவர்கிட்ட ஒரு லேர்னிங்னா அதான் சொல்றேன், acting எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்குறப்போ அதை லேர்ன் பண்ணேன்.
கண்டிப்பா நீங்க
பிளஸ் மைனஸ் ரெண்டுமே அவங்கள்ட்ட இருக்கு, ரெண்டுமே லேர்ன் பண்ணேன்.
கண்டிப்பா. ஆஹ் நீங்க இரண்டாம் உலகம் இது பண்றப்போ உங்ககிட்ட கதையெல்லாம் அவ்வளவு டீட்டெயிலாக சொல்லியிருக்க மாட்டாங்க, அதை பத்தி உங்களுக்கு இதே இருக்காது. பட் நீங்க நடிக்கிறப்போ நீங்க பார்த்ததுக்கும் ஆக்சுவலா படம், ஏன்னா இரண்டாம் உலகம்ன்றது ரொம்ப ஒரு far ahead of its time அந்த படம். அது வந்து இப்ப வந்திருந்தா மேபி அது இன்னும் நல்லா கொண்டாடி இருப்பாங்க.
ம்.
அந்த டைம்ல அது யாருக்கும் புரியல, யாராலையும் அதை கன்சீவ் பண்ண முடியல. அவதார் லெவல்ல இருக்க வேண்டிய ஒரு ஃபிலிம் அது. அதுக்கு அதுக்கு தேவையான சிஜிஸ் இல்ல, நிறைய பிரச்சனை.
ம், ம்.
நீங்க நடிக்கிறப்ப அந்த செட்ல இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு என்ன புரிஞ்சுதாங்க? உண்மையிலேயே இதுதான் வரும்னு நீங்க எதிர்பார்த்தீங்களா, இல்ல அது அவுட்புட் பாக்குறப்போ?
ஒண்ணுமே புரியல. ஏன்னா எனக்கு புதுசு இல்லை. அப்போ நான் வந்து பிறந்த குழந்தை மாதிரி தான் அங்க தவழ்ந்துகிட்டு இருந்தேன். இங்கிட்டு போலாமா அங்கிட்டு போலாமா, இங்கிட்டு போனா திட்டுவாங்களா அங்கிட்டு போனா திட்டுவாமா, ஒரே இடத்துல உட்காருனா ஒரே இடத்துல உட்காந்துருப்பேன் ஃபுல் டேயும். அவங்களா போய் சாப்பிடுன்னு சொன்னா போய் சாப்பிடுவேன். ஏன்னா எனக்கு புது உலகம், இரண்டாம் உலகம் சொல்றாங்களா, எனக்கு இன்னொரு உலகம் மாதிரி தான் உண்மையிலே இருந்துச்சு. ஒரு புது உலகத்துல உட்கார வச்சிருக்காங்க, நம்ம ஏதோ சாதிக்க போறோம்டா மாறா அப்படின்னு உட்காந்துட்டு இருக்கேன். அனுஷ்கா ஒன் சைட்ல அவர்கிட்ட சொல்லி உட்கார வச்சிருக்காங்க. எப்ப நம்ம அனுஷ்கா கூட வேற சீன்லாம் பண்ணுவோம், அந்த மைண்ட் செட், அந்த திங்கிங், ஓவர் திங்கிங், நடிக்க முடியுமா, நிறைய குழப்பம் இருந்தது அந்த டைம்லாம். இதை அனுபவிக்கலாமா வேணாமான்லாம் இருக்கும். அது அது ஒரு புது விதமான எக்ஸ்பீரியன்ஸ். அது வந்து வார்த்தையில அதுக்கு சொல்ல முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
கண்டிப்பா. I think engineering முடிச்சுட்டு அந்த கேம்பஸ் இன்டர்வியூக்காக உட்கார்ந்துருக்க பசங்க எல்லாம் அதை ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப நம்மள ஏன் இங்க கூப்பிட்டுருக்காங்க, நம்ம வந்து இங்க உட்கார்ந்துருக்கோம், ஐயோ உள்ள போனா கேட்பாங்களா, இல்ல ஒரே அப்படியே போயிடுன்னு சொல்லுவாங்களா?
கிட்டத்தட்ட இருக்கலாமா, ஓடிடலாமா, ஓடிடலாமா, இருக்கலாமா, இவங்களே இந்த திட்டு திட்டுறாங்க, ஏன் அப்ப நம்மளால வச்சு செய்வாங்களே அப்படின்ற மாதிரிதான்.
கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ. இன்னொருத்தர் வந்து ரொம்ப முக்கியமான ஒருத்தர் நான் நினைக்கிறது வந்து K V Anand sir is no more. But அவர் கொடுத்த விஷயங்கள் ரொம்ப பெருசு சினிமாக்கு. Is cinematographer turn director. அவருடைய அவருக்கு நிறைய யூனிக்னஸ் இருக்கு. ஸோ நீங்க அவரோட செட்ல கவன்ல இருக்கிறப்போ நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க, என்ன பார்த்தீங்க அவர்கிட்ட, அவரோட ஸ்டைல் பத்தி?
அவர் அவர் வந்து ஃப்ரீடம் கொடுப்பாருங்க. மெயினா acting க்கு நமக்கு ஃப்ரீடம் கொடுப்பாங்க. டைலாக்லாம் கொடுத்தா என்ன கொடுத்தாலும் ஃப்ரீடமா கொடுப்பாரு. இன்னொரு விஷயம், அவர் மேக்கிங் வைஸ் ஒரு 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 ப்ரொடக்ஷன் கம்பெனி உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, நீங்க ஒரு ப்ரொடியூஸ் பண்றாங்கன்னா அவங்களுக்கு ஃபேவரா நிறைய விஷயம் பண்ணுவார். லைட்டிங்கா இருக்கட்டும், கேமராவா இருக்கட்டும், சீட் பண்ணி எடுக்கிறதா இருக்கட்டும். அதே மாதிரி இந்த இடத்துல எனக்கு ஆங்கிள் வேணா மலையில இவரே கேமரா தூக்கிட்டு மேலே ஏறிடுவார். அவர் பட்ட ஏட்டு மேலே வாங்கன்றார் ஃபுல் டீமே. நீங்க பார்த்துருப்பீங்க எக்ஸாம்பிள்லாம் இந்த படம் என்னது எல்லா படமும் பார்த்துருப்பீங்க. ஸோ நெஞ்சே நெஞ்சே சாங் இதெல்லாம் பாருங்க. அந்த அதெல்லாம் நீங்க எதிர்பார்க்க முடியும். அந்த மலையில போயிட்டு கோவோட படம் எல்லா படத்திலும் பார்த்துருக்கீங்களா? அவர் வந்து கற்பனைக்கு படாத இடத்துல போய் நிப்பாப்ல. நம்ம இப்படி ஒரு மனுஷன் அப்படி போவாரான்னு நமக்கு தோணும். ஸோ அவர்கிட்ட கத்துக்கிட்ட விஷயம் வந்து அதே மாதிரி டைம் லேட்டா தூங்குவாரு, பகல்ல ஸ்பாட்ல வந்து அந்த டைம்ல நிப்பாப்ல. அந்த ஸ்பாட்டுக்கு வந்து கரெக்டா அந்த டைம்ல நின்று எல்லாம் அசம்பிள் பண்றது அதெல்லாம் பர்ஃபெக்டா இருப்பாரு. அவரு அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டது டெடிகேஷன், டெடிகேஷன், நல்ல டெடிகேஷனு, நல்ல உழைப்பாளி.
கண்டிப்பா
மிஸ் பண்றேன், ஆக்சுவலா மிஸ் பண்றேன். லாஸ்டா அவர் பேசுறப்போ அடுத்த படத்துல வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொன்னதா சொன்னாரு.
கண்டிப்பா.
கண்டிப்பா
ம்.
I think நிறைய பேர் அதை மிஸ், ஏன்னா அவருடைய கான்செப்ட் ரொம்ப யூனிக்கா இருக்கும். I think அவரோட படம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே. ஸோ I think நான் ஆஸ் ஆடியன்ஸாவே நாங்க ரொம்ப மிஸ் பண்றோம் அவரை.
ம்.
அடுத்து ஆப்வியஸ்லி ஃபைனலா விக்ரம் சுகுமார் சார் ஃபார் ராவண கூட்டம். அவரு அவரோட ஸ்டைல் என்ன, அவரோட ஆக்ஷன்ஸ் நீங்க சொல்லிட்டீங்க ஆல்ரெடி எப்படி அப்படின்ட்டு, இன்னும் கொஞ்சம் மேபி எலாபரேட் பண்ணி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணா நல்லா இருக்கும்.
அவர் வந்த கூத்துப்பட்டறை வந்து பாலுமகேந்திரா கூத்துப்பட்டறை இல்லையா, அவரோட வே ஆஃப் வேலை வாங்குறதே வேற மாதிரி இருக்கும். ஒரு புது அனுபவம், நல்ல ஒரு நல்ல டைரக்டர். சீன் வந்து எப்படி வேணா அந்த ஸ்பாட்ல மாறும். இதான் சீன், நம்ம போக முடியாது, எழுதி வச்சிருக்க சீனே மாத்திடுவாரு. ஆஹ் மற்ற பேர் என்னன்னா டெடிகேஷனு, தூங்க மாட்டாரு, வெறும் டீ காஃபியை குடிச்சிட்டு மட்டும். நான் தான் சொன்னேன், ஒரு ரெண்டு நாள் எல்லா இன்டர்வியூல சொல்லியிருப்பேன், ரெண்டு நாள்ல வந்து சாங் சீன் ஒண்ணு எடுத்தாங்க. ஒரு கோயில்ல, ஒரு ஊர்ல வந்து கோயில் திருவிழா செட்டப். அந்த திருவிழா செட்டப்பே வந்து உள்ள உண்மையிலே திருவிழா நடத்துறாங்க, காசு செலவு பண்ணி திருவிழா நடத்துறாங்க. அப்ப திருவிழா நடக்கிறப்ப அங்க ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடக்கும், ஒரு நாள் வந்து இது நடக்கும், கூத்து நடக்கும், அப்புறம் முளைப்பாரி எடுப்பாங்க. அந்தந்த சீன் நடக்கிறப்போ அங்கங்க நாங்கெல்லாம் நடிக்கிறோம். இங்கிட்டு நான் நடிப்பேன், அங்கிட்டு சாந்தம் சார் நடிப்பாரு, இங்கிட்டு கயல் நடிப்பாங்க, ஆனா பிரபு சார் நடிப்பாங்க. அந்த ரெண்டு மூணு நாள் வித்தவுட் ஸ்லீப்ல நாங்க கூட ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் தூக்கம் இருக்கும், அவர் தூக்கமே இல்லாம முழிச்சிருந்தோம். அந்த டெடிகேஷன் அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதே மாதிரி மேக்கிங்கா வந்து நம்ம இது வேணும்னா அது வேணும், அவருக்கு பட்டையை உரிச்சிருவாரு. இது ஏறு குதி குதிச்சுதான் ஆகணும், உழு உளுந்தான் ஆகணும், அதுக்குதான் வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்? சாதிக்க வரணும்னா நீ உளுந்து பெறணும், அடிப்படும், சின்ன கிழிஞ்சிருந்தா சரி கிழிஞ்சிருக்கா, ரத்தம் வருதா, சரி சரி மண்ணை தட்டு வைப்போம் நடிப்போம் அப்படின்னு அந்த மாதிரி கேரக்டர். இவர்கிட்ட ஒரு புது விதமான சீரியலும் விட்டோம், சினிமா விட்டோம், நம்ம என்னடா பண்ண போறோம்? இப்போ டைரக்ஷன்ற ஒரு விஷயம் வந்து கத்துக்கிறோம். அந்த கத்துக்கிறப்போ எல்லாமே நமக்கு தெரியும்னு நினைச்சிட்டு எல்லா விஷயத்திலும் நம்ம நினைக்க கூடாது. ஒரு விஷயத்த பண்ணா அனுபவங்கள் வந்து இன்னொருத்தவங்க கத்து கொடுக்குறப்பதான் எனக்கு ஒரு அனுபவம் வருது. ஸோ இன்னொருத்தவங்க நடிக்கிறப்பதான் அது மூலமா நான் கத்துக்கிறேன். என்ன நாங்க தவறு பக்கம் எதுவும் எடுக்கிறீங்கன்னா அதை எடுத்தீங்கன்னா முழு ஃபுல் ஃபிளெஜ்ல எடுத்து ரிலீஸ் பண்ணிடணும். அதை ரிலீஸ் பண்ணாம நீங்க டைம் என் ஊர்ல இருக்க ஒரு சாதாரண ஒரு கேமராமேன் இருக்காரு, அவருக்கு சினிமா அனுபவங்கள்ன்றது வந்து கம்மி தான். சினிமா கேமரா செட் பண்ண, ஆனா அது லைட்டிங் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல லைட்டிங் ஜம்ப் ஆகும், கண்டினியூட்டி ஜம்ப் ஆகும். ஏன்னா அந்த டைம்ல எங்களை போட்டு படம் எடுக்கல, நம்ம ஃபுல்லா கேமரா பார்த்தாரு. மானிட்டர்ல ஒரு விஷயம் பண்றது வேற, கேமரால பார்த்து பார்த்து ஒரு விஷயம் பண்றது. திருநங்கை ஒரு திருநங்கை ஒரு மனுஷனை மாத்தணும், அவனுக்கு வந்து உடம்பு ஏறி இருக்கும் இறங்கி இருக்கும், எவ்வளவு டிஃபிகல்டிஸ் இருக்கு. ஸோ ஒரு இருட்டான இடத்துல அந்த கேரக்டர்ஸையும் காட்டணும், அந்த இருக்கிற டிராமாவையும் காட்டணும். ஸோ அங்க உள்ள ப்ராப்பர்ட்டிஸும் காட்டணும்னா லைட்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதான் அந்த கேரக்டரைசேஷன் வந்து அகல் விளக்கு பிடிக்கிறப்ப அது அகல் விளக்குல இருக்குதா, அகல் விளக்கு மூஞ்சிக்கு முன்னாடி எப்படி இருக்கும், வைட்ல எப்படி இருக்கும், அகல் விளக்கு வைட்ல இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரி டீட்டெயிலா நான்